அனைவருக்கும் வணக்கம். போன காதையில் மணிமேகலை தனியாக மணிப்பல்லவத்தீவிலே புலம்பிக் கொண்டு அழுது கொண்டிருந்தாள். தன்னுடைய பழம் பிறப்பு கதையை இந்த காதையில் தெரிந்து கொள்ளப் போகிறாள். அதாவது முன்ஜென்மம் ஒன்று இருந்தது என்பதை மணிமேகலையில் சீத்தலை சாத்தனார் காட்டியிருப்பார். நாம் கூட அறியாமல் நம்ம அம்மா கூடயோ அப்பா கூடயோ அண்ணன் தம்பி கூடயோ சண்டை போடும்போது நான் என்ன பாவம் பண்ணணும், என் கரகம் இங்கே வந்து பிறந்துட்டேன், போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம் தான் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதை நம்மளால் சொல்ல முடியும். ஆனால் நம்ம என்னவா பிறந்தோம்னு நமக்கு தெரிய முடியாது, தெரிஞ்சிக்க முடியாது. ஆனால் மணிமேகலை தெரிந்து கொண்டாள். அவள் போன ஜென்மத்தில் என்னவாக பிறந்தாள் என்பதை தெரிந்து கொண்டாள். அதாவது பார்த்திங்கன்னா அந்த பீடிகை கண்டு பிறப்புணர்ந்த காதையில் என்ன செய்தி வருகிறது என்பதை நான் சொல்லிவிடுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். அதாவது பார்த்திங்கன்னா காந்தாரம் என்பது நாடு. அந்த நாட்டிலே பூர்வதேயம் என்ற ஒரு நகரம். அந்த நகரத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னன் அத்திபதி. இந்த அத்திபதியினுடைய மைத்துனன் பிரம்மதர்மன் என்பவன் இருந்தான். அந்த பிரம்மதர்மன் நல்ல சிந்தனைகளை அறக்கருத்துக்களை மன்னனுக்கு அப்பப்போ எடுத்து சொல்லுவார். ஒரு நாள் அவர் சொல்கிறாரு, மன்னா, இந்த நாட்டுக்கு இன்றைக்கி 16 நாளுக்கு 16 இன்றிலிருந்து 16வது நாட்களுக்குள் ஒரு பூகம்பம் வரப்போகிறது. அதனால் இங்கிருந்து மக்களை எல்லாம் பாதுகாப்பாக வேறு இடத்திற்கு அழைத்து சென்று விடுன்னு சொல்கிறார். இது கேட்ட மன்னனும் முரசு அறிவித்து ஆடு மாடு மக்கள் வயதானவர்கள் எல்லோரையும் பாதுகாப்பாக வேறு இடத்திற்கு செல்ல சொல்லுகிறான். அவர்கள் அனைவரும் செல்லக்கூடிய இடம் அவந்தி நகரம். ஆற்றங்கரை ஓரமாக, அதாவது காயங்கரை அப்படிங்கிற ஒரு ஆற்றங்கரை இருக்கிறது. அந்த ஆற்றங்கரையின் ஓரமாக அவர்களெல்லாம் செல்லுகிறார்கள். சென்று அந்த அவந்தி நகரத்திலே தங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவந்தி செலவு என்று உள்தலைப்பு வருகிறது. இந்த பிரம்மதர்மன் சொன்னது போலவே அந்த அவர்கள் தங்கியிருந்த அந்த பழைய நகரம், அதாவது அந்த பழைய நகரத்திற்கு இடவயம் என்று பெயர். அந்த இடவயத்தை விட்டு அவந்தி நகரத்திற்கு போகிறாங்க. சொன்ன மாதிரி அந்த இடவயம் பூகம்பம் வந்து அழிந்து விட்டது. அங்கிருந்து இப்போ நாகலோகமும் அழிந்து 400 அடிக்கு 400 காதை தூரம் உள்ள அந்த பாதாள நாகலோகமும் அழிந்து விட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த செய்தி வந்து பழம் பிறப்பில் மணிமேகலைக்கு தெரிய வருகிறது. அப்போது அந்த அவந்தி நாட்டில் இருக்கக்கூடிய அத்திப்பதியினுடைய மகனாக, நீலபதியினுடைய மகனாக, அவங்களுடைய மகனாக யார்? ராகுலன் பிறக்கிறான். அந்த ராகுலன் இந்த மணிமேகலை யாருக்கு பெண்ணாக பிறக்கிறார் என்றால் அசோகா நகரத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த ரவிவர்மன். இந்த ரவிவர்மனுடைய பிள்ளைதான் லக்குமி. லக்குமி என்கிற மணிமேகலை. இப்பொழுது மணிமேகலை, அப்பொழுது லக்குமி. தாரை, வீரை, லக்குமி. இந்த லட்சுமியை ராகுலனுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. ராகுலனும் லட்சுமியும் இன்பமாக இல்லறம் நடத்தி வருகின்ற போது ராகுலனுடைய விதிப்படி பாம்பு கடித்து இறந்து விடுவான் என்ற ஒரு செய்தியை லட்சுமிக்கு அறிய வருகிறது. அதாவது பாம்பு தீண்டி இறந்த பிறகு இவளும் உடன்கட்டை ஏறி விடுவாள். அடுத்த பிறவியில் அற சிந்தனை உடைய நல்ல நகரமான காவிரி நதி பாயக்கூடிய புகார் நகரத்திலே சென்று பிறப்பாய். அது உனக்கு ஒரு நல்ல பெயரை எடுத்து கொடுக்கும். உன் பெயர் என்றும் நிலைத்திருக்கும் இந்த பூமியில் அப்படி என்று அசிரிதி சொன்னதாகவும், அதன் பிறகு அவள் வந்து இந்த செய்தியை உணர்ந்து கொண்டு, நம்ம வந்து போன ஜென்மத்தில் லக்குமி ராகுலன் என் கணவர் பாம்பு தீண்டி இறந்து விட்டார், நானும் உடன்கட்டை ஏறிவிட்டேன், என்ன பாவம் செய்தேனோ இப்படி நடந்து விட்டது. இந்த ஜென்மத்தில் சொன்னது போலவே நான் வந்து காவேரி காவேரி ஆறு பாயக்கூடிய புகார் நகரத்திலே மாதவியின் மகளாக பிறந்திருக்கிறேன். என்னுடைய கணவர் ராகுலன் இப்பொழுது இந்த பிறவியில் எங்கு இருக்கிறான் அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து மணிமேகலா தெய்வம் வந்து உனக்கு சொல்லும், அன்று வந்து உனக்கு சொல்லும், அதனால் அதுவரை காத்திரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மணிமேகலை எப்பொழுது அந்த தெய்வம் வரும், வந்து நம் முன்னால் காதலன் இப்பொழுது எங்கு இருக்கிறான், எப்படி இருக்கிறான் என்று சொல்லும் என்ற ஆவலாக காத்திருக்கிறாள். நாமும் அதே ஆவலோடு காத்திருப்போம். அடுத்த காதையில் மணிமேகலையினுடைய கணவன் ராகுலன் இந்த பிறவியில் என்னவாக பிறந்திருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்வோம். நன்றி, சந்திப்போம்.